வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. Sabarimala யாத்திரையுடைய முக்கிய தத்துவமான குரு தத்துவம் அகஸ்திய மகரிஷி காட்டி கொடுத்த வழியில இந்த sabarimala யாத்திரை இன்னைக்கு மேற்கொள்ளப்படுறதுன்னு சொன்னேன். அந்த sabarimala யாத்திரையுடைய மொத்த தத்துவமும் எங்க இருக்கு அப்படின்னா அந்த குருன்னு சொல்லக்கூடிய தத்துவத்துல இருக்கு. குரு இல்லா வித்தை பாழ், பன்னரும் வேதங்கள் படித்து உணர்ந்தாலும் குருவருள் இல்லையே திருவருள் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதனால அந்த குருவுடைய வழிகாட்டுதலின் பேர்ல தான் sabarimala யாத்திரை நம்ம மேற்கொள்ளணும். ஏன்னா பகவான் எப்படி இருக்கான் நாம் சபரிமலையில, அவனும் குரு சுரூபமா இருக்கான். அவனுக்கே பகவான் ஐயப்பனுக்கு என்ன பேர் அப்படின்னா குருசுவாமிக்கும் குருசுவாமின்னு சொல்றோம் ஐயப்பனை. அந்த குரு தத்துவம் பகவான் இருக்கிற காரணத்தினால அந்த குருமுகமா நம்ம பண்ணக்கூடிய வழிபாடு தான் பூர்ணத்துவத்தை அடையிறது. ஆக எனக்கே சபரிமலைக்கு போக முடியும், நானே தனியா போயிடுவேன் அப்படின்னா உன்னுடைய யாத்திரை பலன் தராது. யார் அந்த குருநாதர் அப்படின்னா பகவானை கண்டு உணர்ந்து அனுபவிச்சு அவனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமான ஒருத்தர். யார் நம்முடைய மனதையும் எண்ணத்தையும் பகவான் பால் திருப்பி அந்த பகவான் இடத்துல நம்மளை கொண்டு போய் சேர்த்து இதுதான் சுவாமி அப்படின்னு காட்டக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கோ அவர்தான் உண்மையான குருநாதர். பதினெட்டு வருஷம் மலைக்கு போய் முடிச்சவர் தான் குருநாதர் அப்படிங்கிறது ஒரு கணக்குக்காக சொல்லப்பட்ட தகுதி. அத்தனை வருஷம் போயிருக்கும் போது அந்த வழிமுறைகள், அங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகள் எல்லாமே அவருக்கு பழக்கமாயிருக்கும். ஏன்னா காடு, மனித சஞ்சாரம் இல்லாத காடுங்கிற காரணத்தினால அதையெல்லாம் கடந்து போய் பகவானை பார்க்கும்போது அதுக்கு முன் அனுபவம் அவசியமா இருக்கு. அதுதான் குருவுடைய பணி. ஏன்னா பாதை எப்படி இருக்குன்னு தெரியாது, பயணம் எப்படி இருக்குன்னு தெரியாது, கரடுமுரடான பாதை, கரணம் தப்பினா மரணம்ங்கிற மாதிரியான இடம். அப்போ நம்மளே போய் கீழே விழுந்து அடிபட்டு புரண்டு மேலே வரதை விட ஏற்கனவே போயிருக்கக்கூடிய ஒருத்தருடைய வழிகாட்டுதல்ல போனோமே. சபரிமலைக்கு மட்டுமில்ல, வாழ்க்கை தத்துவத்துக்கும் இதுதான் குருவுடைய பணி. குரு அப்படின்னாலே நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அறியாமைங்கிற இருளை நீக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அதுதான் sabarimala யாத்திரையுடைய முக்கியமான பணியும். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கிறதான் ஐயப்பனுடைய பணி. அந்த ஐயப்பனுடைய பிரதிநிதியாத்தான் அந்த குருநாதரை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் sabarimala யாத்திரையில இந்த குருங்கிற தத்துவத்தை முக்கியமா சொல்லப்படுறது. எட்டு இடத்துல குருசுவாமிக்கு நம்ம தட்சிணை கொடுத்து நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை கடத்தி இந்த யாத்திரைக்கு நம்மளை கூட்டின்னு வந்திருக்காரே, இவ்வளவு தூரம் நான் தாண்டி வந்துட்டேனே அப்படிங்கிற சந்தோஷத்துல குருநாதருக்கு நம்ம காட்டக்கூடிய நன்றி கடன். டிமாண்ட் பண்ணி பைசா வாங்குவோம் நான் சொல்லலை, மரியாதையும் நன்றி கடனையும் நம்ம நம்ம திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு சடங்கு தான் இந்த குருசாமிக்கு நமஸ்காரம் பண்றது அப்படிங்கிறது. அந்த குருங்கிற தத்துவம் தான் இங்க முக்கியமான விஷயம். பகவான் அந்த குருமுகமா வரவனைத்தான் அனுகிரகம் பண்றாராம். ஏன்னா அந்த குரு இல்லாமல் பகவானை நம்ம உணர முடியாது.
நம்ம மனதுல பூரா அறியாமை மண்டி கிடக்கு. அந்த அறியாமையை நீக்கி பகவானை காட்டக்கூடிய தத்துவங்கிறதுனால பகவானே அங்க குருவா உட்காந்துருக்கான் சபரிமலையில. நீயும் நானும் ஒண்ணுதான், நீயும் தெய்வம் தான் பகவான் உணர்த்துறானே, அவ்வளவு சுலபமா நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அந்த தத்துவத்தை, அவ்வியாஜ கருணாமூர்த்தியா இருக்கக்கூடிய நிலையை, எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய சொரூபத்தை குருன்னு சொல்றோம். அந்த குருவால மட்டும்தான் இவன் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் நன்மையா, இவன் தீவனால நமக்கு தீமையா அப்படிங்கிற எந்த விதமான யோசனையும் இல்லாமல் எவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அவனை அப்படியே ஸ்வீகரிக்கக்கூடிய தன்மை குருவுக்கு உண்டு. அந்த தன்மை ஐயப்பனுக்கும் இருக்கிறதுனால்தான் அவன் அங்க குருநாதனா இருக்கான். அந்த ஐயப்பனுடைய பிரதிநிதியாத்தான் இந்த குருநாதன் நம்மளுக்கு வரார். குரும் பூர்ண லாவண்ய பாதாதிகேசம் கரியம் மகத்கோடி சூரிய பிரகாசம் கராம்போரு ஹன்யஸ்த வேத்திரம் சுரேஷம் பரஞ்சோதி ரூபம் பஜேபூதநாதம் அப்படின்னு ஐயப்பனையே குருசுவாமியா சொல்றோம். அதனால தொடர்ந்து ஒரே குருநாதன் இடத்துல sabarimala யாத்திரையை மேற்கொள்றதான் சால சிறந்தது. ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒருத்தர் கூட, இல்ல நானே மலைக்கு போவேன் இப்படிங்கிற தன்மையெல்லாம் பகவான்கிட்ட நம்மளை தூரமா விலக்கி வைக்கக்கூடியது. எனக்கு தெரிஞ்சு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா ஒரே குருநாதரோட மலைக்கு போற ஆளோடலாம் பார்த்திருக்கோம். அப்பேற்பட்ட உசந்த தத்துவம் அந்த குரு தத்துவம். அதை உணர்ந்தவர்களுக்கு ஐயப்பனே குருவா இருக்கான் அப்படிங்கிற உத்தமமான தத்துவத்தோட தொடர்ந்து ஐயப்பனுடைய மகிமைகளை பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.